நம்ம கரும்புலி கூட நின்றுட்டு இருக்கேன். எனக்கு உங்ககிட்ட காட்டுறதுக்கே அவ்வளோ அரியண்டமாக இருக்குது அப்படின்ட்டு. என்ன நடந்திருக்குன்னு உங்களால் உணர முடியுதா? நான் நிற்கிற இடம் நடு ரோடு. இது என்னன்னு நினச்சி எனக்கு தெரியல. இவ்வளோ குவாலிட்டி அன்குவாலிட்டியாக வந்து எஸ்டி வச்சுருப்பாங்க. இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தும்னு நினைக்கல. வந்து லடாக்கில் போகும்போது கூட வண்டியில் ஏறினதில்லை. ரொம்ப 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 கஷ்டப்படுத்துது. இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு பீஸ் கட்டாயி கிடக்கு. இப்போ நானும் கரும்புலியும் வண்டியில் போயிட்டுருக்கோம். பெரிய அநியாயங்க இதெல்லாம். பாப்பா. Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders. நடு ரோட்டில் நிற்கிறேன் மக்களே. பார்த்தீங்கன்னா தெரியும் நடு ரோடு. இது எங்கே இருக்குது அப்படின்னா தூத்துக்குடி ஹைவேக்கு பக்கத்தில், தூத்துக்குடியிலேருந்து திருச்செந்தூர் போகிற ரோடு. இந்த இதில் தெரிஞ்சு பற்றில உங்களுக்கு போர்டு ஒன்று போட்டிருக்குல்ல, கன்னியாகுமரி திருச்செந்தூர் இந்த வழியாக போகணும். இப்போது இந்த இடத்துல நான் வந்து நம்ம கரும்புலி கூட நின்றுட்டு இருக்கேன். சரி, சந்தோஷமா நிற்கிறேனா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது, சந்தோஷமா இல்லை. அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவத்தை எனக்கு உங்ககிட்ட காட்டுறதுக்கே அவ்வளோ என்ன சொல்றது, எங்கள் ஊர்ல சொல்லுவாங்க அரியண்டமா இருக்கு அப்படின்ட்டு, இன்கன்வீனியண்டா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இது ஒரு எஸ்டி பைக்கு இவ்வளவு மோசமா எனக்கு வந்து வாழ்க்கைய மாத்தும் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சு பார்க்கல. இங்க என்ன நடந்திருக்கு உங்களால உணர முடியுதா? என்னோட செயின் ஸ்ப்ராக்கெட்டுடைய அந்த கப்பே உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா? லாஸ்டா ஒரு வாட்டி செயின் வந்து மதுரையில வச்சு கலண்டுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி என்னைய வந்து இந்த செயின் கலண்டு நம்மளை தூக்கி பல்ட்டி அடிக்க வச்சுது. அதெல்லாம் இந்த வாட்டி பண்ணாம ஈஸியா சிம்பிளா இந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டு அந்த கப்பில் இருந்து க உடஞ்சிருச்சு. ரொம்ப மோசமான ஒரு விஷயங்க. இது என்னன்னு நினைச்சு எனக்கு தெரியல. இவ்வளோ குவாலிட்டி அன்குவாலிட்டியாக வந்து எஸ்டி வச்சிருப்பாங்க, எஸ்டி அட்வென்ச்சருடைய வண்டிகள் எல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணியிருப்பாங்களாங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு இதாக இருக்குது. ஏன்னா நான் வந்து இப்போ அந்த செயின் வந்து நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. செயின் லூஸாக இருந்துச்சு, அதை மட்டும் நான் டைட் பண்ணிட்டேன். இப்போ எதுக்கு உடையணும், இப்போ எதுக்கு உடையணும், அதான் என்னோட கேள்வி. நான் நிற்கிற இடம் நடு ரோடு. என்னை மறுபடியும் நம்ம எஸ்டி அட்வென்ச்சர் வந்து நடு ரோட்டில் நிற்க வச்சு. ஸோ கைஸ், இப்போ வேறு வழி இல்லை, வண்டியை வந்து நான் வந்து டோ பண்ணி தான் கொண்டு போக வேண்டியிருக்கு. டோ பண்ணுறதுக்கு நம்ம ஊர்லேருந்து ஒரு வண்டியை கூப்பிட்டு வந்திருக்கேன். முடியலைங்க, மணி இருட்டாயிட்டே இருக்குது. நம்மளும் பசிக்கல, சா சாப்பிடல, பசிக்குது. வேறு வழி இல்லாமல் இப்போ வந்து அப்படியே வண்டியை ஏற்ற போகிறோம் நாங்கள்.
நீங்கள் மேலே போறீங்களா? ஆ, நீங்கள் முன்னாடி வாங்க, முன்னாடி அதை ஒரு ரெண்டாவது பார்த்து மேலே மேலே தூக்கி வைங்க. இழுங்க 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 இழுங்க. ரைட், இனிமே பின்னாடி தூக்குறோம் நாங்க, நீங்க முன்னாடி ஸ்ட்ராங்கா பிடிச்சிடுங்க, சரியா? ஸோ கைஸ், இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தும்னு நினைக்கல. வண்டியில் ஏற்றியாச்சு. எந்த அளவுக்கு இருக்கு பாருங்களேன். பாருங்க, கெட்டதுனால சென்டா சென்டர் ஸ்டாண்ட், அதாவது கிட்டத்தட்ட இரநூறு கிலோ வண்டி இருக்குது பற்றிலா, ஒன்றும் பண்ண முடியல. சட்டை கிட்டெல்லாம் கலண்டு போய் கிடக்கு. பாருங்க, பேண்ட்டு கிட்டெல்லாம் ஆயில் ஆயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம கரும்புலி வண்டியில் ஏறி இருக்கு. இது வரைக்கும் இது வரைக்கும் எப்போவுமே நான் வந்து லடாக்கில் போகும்போது கூட வண்டியில் ஏறினதில்லை. ரொம்ப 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 கஷ்டப்படுத்துது இந்த நான் ஸ்டாப்பு. அந்த மலையில் போகும்போது கூட நம்ம வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு வண்டியை கொண்டு வந்துட்டோம். இங்கே மட்டும்தான் எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலமை. இங்கே பாருங்க, எவ்வளோ ஐடியா பண்ணி அந்த தார் மாதிரி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் வண்டியை குட்டியானை ரிவர்ஸ் கொண்டு வந்து அது மூலமாக இங்கே இருக்கார் பாருங்க பழக்கடைக்காரரு, அவரு ஹெல்ப் பண்ணி ரெண்டு பேராக பின்னாடி தூக்கணும், முன்னாடி ஒருத்தர் தூக்கி வச்சு அப்படி வண்டி மேலே போயிருக்குங்க. எஸ்டி இந்த அளவுக்கு நீ மோசமாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என்ன வந்துச்சு அந்த அதில் வரைக்கும் க நல்லா தான் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கட்டாயி இந்த பாருங்க, அங்கே ஒரு பீஸ் கிடக்கு பாருங்க, இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு பீஸ் கட்டாயி கிடக்கு. குவாலிட்டி இல்லாத அலுமினியமா இல்லை என்னென்னு என்னால் சொல்ல முடியல. இந்த ஒரு பீஸ் தான் கிடக்கு, இன்னும் கொஞ்சம் ஒன்று ரெண்டு பீஸ் காணும். இதே இது எங்கள் சொந்த ஊருங்கிறதப்பே பரவாயில்ல. இப்போ நார்த்துலேயோ இல்லை உத்தர உத்தரப்பிரதேசம், கொல்கத்தா அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி ஆகிட்டு இருந்துச்சுன்னா எந்த அளவுக்கு இருக்கும். ஒரு ரைடர் வந்து நிம்மதியாக ரைடு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வண்டிகளை அனுபவித்து ஓட்ட விடுங்க ஐயா. ஏன் இப்படி படுத்துறியா எங்களை? முடியலை எங்களால், சத்தியமாக முடியலை. இந்த மாதிரி வண்டியை சின்ன சின்ன ப்ராப்ளம்னா கண்டிப்பாக சரி பண்ணிடுவோம். இந்த மாதிரி மேஜரான ப்ராப்ளம் எல்லா வண்டியிலும் இருக்குன்னா நாங்கள் எங்கே போவேன் சொல்லுங்க இல்லைங்களே. இந்த மாதிரி ரவுடி பையன் மாதிரி ஆகிட்டேன். வண்டி வெள்ளை சட்டை இன்னைக்கு பார்த்து வெள்ளை சட்டை போட்டு வந்தேன், அவ்வளோ கறி. எங்கள் ஊர்லேருந்து இந்த குட்டியான வந்திருக்கு. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு பிளான் பண்ணி வண்டி நவராமல் இருக்கு. இதுக்கு மேலே வண்டி ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்ட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணோம்? வண்டி அமுக்கணுமா? இதான் ஒரு நிமிஷம். ஆ ஓகேவா?
ஆ.
ஓ ரைட், எப்படியே கட்டுங்க அப்படியே. சரி, வண்டி ரெண்டு வருஷம் ஆச்சு, நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது வரைக்கும் குட்டியானையில் ஏற்றுனது இல்லைங்க. எங்கெங்கேயோ பிரேக் டவுன் ஆயிருக்கு, ஆனாலும் சரி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டாவது லாங்கில் வந்து எங்களை கைவிட்டதே கிடையாது இந்த வண்டி. ரொம்ப நம்பி இருந்தேன் இந்த yezdi அப்படின்னாலே நமக்கு ராயல் என்ஃபீல்டை விட ஒரு பாயிண்ட் மேலே அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். சர்வீஸ் ஸ்டேஷன்ஸில் வந்து சரியான ஆள் இல்லை, அதான் பிரச்சனை. இப்போ சர்வீஸ் ஸ்டேஷன் பிரச்சனைலாம் கிடையாது. தூத்துக்குடியில் இருக்குது, நாகர்கோயிலில் இருக்குது, திருநெல்வேலியில் இருக்குது, மூணு முக்கு நாலு முக்குலேயும் எங்களுக்கு சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்குது. ஆனால் சர்வீஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஆள் இல்லை, அதான் பிரச்சனை. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக இந்த ரோட்டில் நின்றுட்டு இருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் ரெண்டு மூணு பேர் பார்த்துட்டு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுறாங்க, ப்ரோ என்ன நடு ரோட்டில் நிற்கிறிய, விளாக் எடுத்துட்டு ரீல்ஸ் எடுத்துட்டு இருக்கீங்களா அப்படின்றாங்க. என்னையா நான் வேணுங்க நான் ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன், வேற வேண்டி வேண்டாத வேலையாகி போச்சு. பாருங்க என் நிலமைய பாருங்க, சட்டப்பறையில் ச சட்டை கிழிச்சிட்டு போகிற சிஎம் மாதிரி ஆகிவிட்டேன். பாருங்க என் கரும்புலி என்னை எப்படி பண்ணணும்னு எனக்கு இன்னைக்கு எதிர்பார்க்கவே இல்லைங்க. மோசமாக இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒன்று ரெண்டு பேரும் அந்த அவரும் அந்த சப்ஸ்கிரைபர் தான் கேட்டுட்டு போய் கேட்டிருக்காங்க, என்ன என்னாச்சு ப்ரோ என்னாச்சு ப்ரோன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நல்லா டைட்டாக கட் ப டைட்டாக இது பண்ணியாச்சு. வண்டியை வந்து ரெண்டு பக்கம் ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் இந்த காளை மாடை கட்டுற மாதிரி கட்டியாச்சு. சரி ஓகே, வண்டி எடுத்தாச்சு. அப்படியே ஏறுவோம் நம்மளும். ஏ கரும்புலி இருங்க, ஏறிக்கிறேன். ஏ இருங்க இருங்க, ஏறல. ஆ போட்டு போட்டு பாப்பா. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட மணி ஆறு ஆக போகுதுங்க. நான் இந்த இடத்துக்கு எவ்வளோ மூன்றரை மணிக்கு வந்தேன். நாலரை அஞ்சரை ஆறு ரெண்டரை மணி நேரமாக நின்றுட்டு இருந்து பெரிய போராட்டம் போராடி இப்போ நானும் கரும்புலியும் வண்டியில் போயிட்டுருக்கோம். பெரிய அநியாயங்க இதெல்லாம். பாப்பா மோசமான உண்மை என்ன தெரியுமாங்க, இந்த yezdi அட்வென்ச்சரை நான் தான் தமிழ்நாட்டில் முத முறையாக ரொம்ப ஒரு ஃபோக்கஸ் பண்ணி ஒரு யூடியூப் வகையில் பார்த்தீங்கன்னா நான் தான் அதிகமாக இந்த வண்டியை ஓட்டியிருக்கிறேன். வண்டியை டெலிவரி எடுத்து அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா நம்ம நார்த் ஈஸ்ட் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணோம். அதுவும் நேபாள், பூட்டான், மியான்மர் அப்படிங்கிற எல்லா ஒரு வெளிநாட்டு கண்ட்ரிக்கும் வந்து தமிழ்நாட்டிலேருந்து இந்த வண்டியை எடுத்துகிட்டு போனோங்க. ரொம்ப ஒரு நம்பினேன் இந்த வண்டி வந்து நம்ம ரெண்டரை நாளில் நம்மளை டெல்லிக்கும் கூட்டு போச்சு. அதையும் மறக்க முடியாது உண்மையிலே. அதெல்லாம் வந்து சத்தியமாக நம்ம வந்து மறக்க கூடாது, மறக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வண்டி நம்மளை வந்து அவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்கிட்ட வண்டி. ரொம்ப பாசமாக இருந்தேன். ரொம்ப இந்த வண்டியை வந்து அவ்வளோ ஒரு நேசிச்சேன் நான். இன்னைக்கு வந்து நம்மளை நடு ரோட்டில் கிட்டத்தட்ட ரொம்ப மோசமான வகையில் நம்மளை நிற்க வச்சிருச்சு. எனக்கு வந்து காரே நடு ரோட்டில் நிற்க வச்சா பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு கார் நடு ரோட்டில் நிற்க வச்சாலே பிடிக்காது. நம்ம yezdi வந்து இன்னைக்கு குட்டியானையில் தூக்கிட்டு போகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்போ எப்படி பிடிக்கும்? என்ன ஒரு மகிழ்ச்சி இருக்கும் வண்டிகள் மேலே. சரியா? இதுக்கு கண்டிப்பாக yezdi adventure company எனக்கு ஏதாவது பதில் சொல்லி ஆகணும். இல்லை அப்படின்னா தொடர்ந்து நம்ம இந்த வண்டியை நான் கையில் வச்சுக்கிட்டு இதோடைய குறைபாடுகள் எல்லாத்தையும் நான் வீடியோ போடுவேன். குறைபாடுகள் ஒரு சிலது இருக்க தான் செய்யுது. இன்னைக்கு நம்மளை கைவிட்டதே பெரிய குறைபாடு தான். ஆனால் அதை தாண்டி சில குறைபாடு இருக்குது. அதை நம்ம வந்து நம்ம வண்டி நல்லா ஓடிட்டு ஓடிட்டு இருக்கிறதுனால அதை பற்றி பெரிய பெரிய அளவில் நம்ம சொல்லலை. ஆனால் இன்னைக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் ஆகிப்போச்சு. ஸோ நாளைக்கு பாருங்கள், இவங்க ஏதாவது சரி பண்ணாங்கன்னா நம்ம பார்ப்போம். இல்லை அப்படின்னா கரும்புலி உனக்கு காலம் கஷ்ட காலம் வந்துருச்சு போங்க. இல்லை எல்லாம் ஒரு டீ குடிச்சிட்டு நான் வந்து முன்னாடி உட்கார போகிறேன். என்னால் எனக்கு ஒரு மாதிரி வண்டியை பார்க்க பார்க்க கஷ்டமாக இருக்குங்க. நம்ம கரும்புலியை பார்க்க பார்க்க ஒரு கஷ்டமாக இருக்குது. அதனால் ஃப்ரண்ட்டில் நான் கேபினில் உட்கார போகிறேன். ஸோ கைஸ் ஃபைனலாக வீட்டுக்கு வந்தாச்சுங்க. ஐயோ ஐயோ, என் வண்டியை எப்படியா நான் எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இந்தியா, இலங்கை, இலங்கையா, பூட்டானு, மியான்மர்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக தலைவர் வெறித்தனமாக போயிட்டு இந்த கதை வழியாக உள்ளே போனவர் இப்போ இந்த ஆம்புலன்ஸில் வந்த மாதிரி குட்டியானையில் ஏற்றிட்டு வந்திருக்கோமே. ஐயோ ஐயோ. சரி வாங்க உள்ள இறக்கும் வண்டியை. வர வரலாம் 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 வரலாம், இன்னும் கொஞ்சம் வாங்க.
ஃபோன் யாரோ அடிக்குது பாரு.
பிடிச்சா இருக்குங்க. இங்கே போட்டோம், இங்கே வெளியே மேட்டை
Natalie.
ஆ
எடே அப்படியே நிக்கட்டுமா?
எப்படி இருக்கட்டும். வந்தாச்சு. இதுக்கப்புறம் இருக்கு கீழே. ஃபைனலி கரும்புலி சீரியஸ் கேஸில் இருக்குது. இதுக்குண்டான டாக்டரு ப்ளஸ் ஸ்பேர் பார்ட்ஸு எல்லாத்தையுமே வந்து ஆர்டர் தான் போடணும். நாளைக்கு காலைல தான் பேசணும். நைட்டு நைட் ஆகிடுச்சு. நானும் ரொம்ப டயர்டாகிட்டேன். இப்போது என்னுடைய தாட் என்ன அப்படின்னாச்சுன்னா, க அதாவது இந்த நம்ம yezdi அட்வென்ச்சரில் இந்த வண்டி வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னா, நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் நல்லா அனுபவிச்சிட்டேங்க. நல்லாவே அனுபவிச்சிட்டேன். ஆனாலும் இடையில ரொம்ப ரெண்டு மூணு இடத்துல வந்து இருபதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு சில பிரச்சனை வந்துட்டு தான் இருந்துச்சு. இப்போவும் கூட கம்பெனியில் நம்ம சொல்லாமல் நிறைய பொருளை மாற்றினாங்க, தேவையில்லாமல். ஏன் மாற்றினாங்க, எதுக்கு மாற்றினாங்கன்னு இல்லாமல் அப்புறம் அவங்ககிட்ட சண்டை போட்டு பரவாயில்ல சரி ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டு கொடுத்தோம். இப்போ சம்மந்தமே இல்லாமல் இந்த செயின் ஒன்று வந்து உடஞ்சிருக்கு. இது வந்து எந்த வண்டிக்கும் இப்படி நடக்காது. ஸோ ஏதாவது நீங்கள் வந்து yezdi adventure வாங்கணும் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு தேவை ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்லாம் போவீங்க அப்படின்னா மட்டும் வாங்குங்க. நீங்கள் லோக்கல் யூஸுக்கு அப்படி இப்படி வாங்குறேன்னா கண்டிப்பாக வாங்காதீங்க.
லோக்கலில் யூஸ் பண்ணும்போது நிறைய டேமேஜ் ஆக சூடாக வாய்ப்பு இருக்குது. இப்போ இது சூடாகி ரொம்ப சூடாயிருச்சு. ஏன்னா வெயில் நிறையா, பகலில் வெயிலும் நிறையா, வண்டியும் சூடாச்சு, அதனால ஒரு அத்து போயிருக்கு. இப்போ இதை பார்க்கும்போதே எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உடஞ்சி இந்த பக்கம் செயின் கீனில் எல்லாம் வெளியே தள்ளி கிடக்கு பாருங்க. இப்படி ஒரு உடையுமா? எனக்கு அது ஒரு சைக்கிள் உடஞ்ச மாதிரி உடஞ்சிருக்கு. எனக்கு அது ரொம்ப பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குங்க. சரி பார்க்கலாம் நம்ம இது எப்படி ஆக போகுது என்னங்கிறதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் நான் வீடியோவில் காட்டுறேன். இப்போ நமக்கு நடந்த சம்பவத்தை தான் நான் வீடியோவில் போட்டிருக்கேன். இது நல்லதா கெட்டதா, இதில் வந்து முழுமையாக என்ன நமக்கு நடக்க போகுது, இதில் ரெமெடி ஏதாவது இருக்கா, yezdi adventure கம்பெனிக்காரங்க இதுக்கு ஏதாவது பதில் சொல்லுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவை ரொம்ப கனத்த மனத்தை ஒரு என்ன சொல்கிறது ஒரு கஷ்டமான இதயத்தோடு முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். சரியா?
எங்கே வந்துருக்க?